எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அருள் பிரசாத். சிங்கநல்லூர் கிராமம், பொள்ளாச்சி வட்டம், கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்கு. நியூ ஹாலந்து 6010 வண்டி வச்சுருக்கிறேன். அதுக்கு புல் mulcher 18 பிளேடு உள்ளது 6 அடி எடுத்தேன். அதை ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா நல்லா வருது. ஒரு வருஷத்தை மட்டை போட்டு வச்சுருந்தேன். ஒரு ஓட்டி விட்டு ஒரு 10 நாள் கழித்து போய் பார்க்கலையே எல்லாம் இத்திருச்சு. அந்த இடத்துல வந்து களையிலும் கட்டுப்படுது, நல்லா இருக்குது, ஃபினிஷிங் நல்லா இருக்குது. மைலேஜும் வண்டியில் கம்மி, நல்லா 4 அந்த மாதிரி தான் டீசல் போகுது. பார்த்திங்கன்னா ஓட்டி கிட்டத்தட்ட ஒரு 20-25 நாள் ஆச்சு. சீக்கிரமாகவே இத்துருது. மண்புழுவும் நிறையா வருது. புல்லு பிளேடு எடுத்துருக்கிற ரொட்டாவேட்டருக்கு உண்டான பிளேடு வந்து கிட்டத்தட்ட 7-8 வருஷமாக எடுத்துகிட்ருக்கிறேன். அதில் ஜம்போ பிளேடு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. மணிக்கணக்கு ஹவர்ஸ் கணக்கும் நல்லா ஓடுது. ஃபினிஷிங்கும் நல்லா வருது. லைஃப் நல்லா இருக்குது. கல்லடி பட்டாலும் எது பட்டாலும் முறியிறது கிடையாது. நல்லா தாங்குது, நல்லா லைஃப் வருது. பெண்ட் ஆகிறதெல்லாம் இல்லை. அதை வச்சு தான் நான் mulcher வந்து எடுத்தேன். ஃபினிஷிங்கும் நல்லா வருது, எல்லாமே நல்லா இருக்குது, ரிசல்ட்டும் நல்லா இருக்குது. சீக்கிரம் எடுத்து போயிடுது. மண்ணுக்கும் நல்லா வளம். தாராளமாக யார் வேணாலும் எடுக்கலாம்.